இறப்பை அறுத்தால் பிறப்பையும் அறுக்கலாம். அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதினும் கூன் குருடு செவிடு பேடு நீக்கி பிறத்தல் அரிதினும் அரிது. இதைத்தான் சொன்னார் அவ்வை பிராட்டி. மனிதராக பிறப்பதற்கே மா தவம் செய்திருக்க வேண்டுமாம். அப்படி மனிதராக அவதரிக்கும் போது உடல் ஊனம், கண்குருடு, செவிட்டுத்தன்மை, நபும்சகம் என்ற திருநங்கை தன்மை நீக்கி பிறப்பது மிகவும் அரிதாம். அப்படி மனிதராக பிறவி எடுத்து வந்ததின் நோக்கம் மறுபிறவி இல்லாத நிலையை அடைவதற்கு தானாம். மனிதனாக பிறந்தால்தான் பிறவியை அறுத்து வீடு பேற்றை அடைய முடியும். மற்றைய பிறவி நிலைகளில் அது கிடைக்காது, இயலாது. இதைத்தான் சித்தர்கள் சொன்னார்கள். எத்தனை எத்தனை கருவறை, எத்தனை எத்தனை கல்லறை, எத்தனை பேருக்கு ஆத்தாலோ, எத்தனை பேருக்கு அப்பனோ, எத்தனை பேருக்கு அண்ணனோ, எத்தனை பேருக்கு தம்பியோ, எத்தனை பேருக்கு அக்காலோ, எத்தனை பேருக்கு தங்கச்சியோ, எத்தனை பேருக்கு மாமனோ, எத்தனை பேருக்கு மச்சானோ, எத்தனை பேருக்கு இன்னும் என்னென்னவோ. பெற்றேன் பல்பிறவி, பிறந்து பிறந்து இளைத்து விட்டேனப்பா, போதும் இம்மானுட பிறப்பு என்று சித்தர் பாடல்களால் நமக்கு இந்த விஷயங்கள் தெரிய வருகிறது. வீடு பேறு என்ற மோட்ச வீட்டை அடைய மனித பிறப்பெடுத்து பிறவி பெருங்கடலில் நீந்த வேண்டும். பிறவி என்ற பெருங்கடலில் நீந்தினால்தான் இறைவன் அடி என்ற மோட்ச வீடு எனும் பிறப்பற்ற நிலையை ஒருவர் அடைய முடியும். மனிதனுள் மிருகம், மனிதனுள் மனிதன், மனிதனுள் மாமனிதன், மனிதனுள் இறைவன். சாதாரண மனிதன்தான் தனக்கு என வாழ்ந்து உண்பது, உடுப்பது, உறங்குவது, வம்ச உற்பத்தி செய்வது என்ற இந்த நான்கை மட்டும் செய்து மடிந்து விடுகிறான். இந்த நான்கு தொழில்கள் போக சமுதாயத்திற்கு ஏதாவது ஒரு வகையில் சேவை செய்பவர் ஒரு வகை. சேவையையும் கடந்து யுகங்கள் கடந்து சிந்தித்து தலைமுறை தலைமுறைக்கும் தேவையானவற்றை ஆய்வு செய்து தீர்க்க தரிசனத்தில் கண்டு தெளிந்து ஔஷதம், யோகம் இவற்றின் மூலமாக நோய்களை களைந்து அதன் மூலம் நல்வாழ்வுக்கும் மோட்ச வீட்டிற்குமான வாழ்க்கையை அளிப்பவனே மனிதனுள் கடவுள். அப்படி கடவுளர்களாகவே வாழ்ந்து மனித குல மேன்மைக்காகவே தங்களை அர்ப்பணித்து கொண்டவர்கள்தான் சித்தர் பெருமக்கள்.
அந்த சித்தர் பெருமக்கள் அடங்கிய ஆலயங்களே பள்ளிப்படை ஆலயங்கள். சாதகத்தில் பல பரிகாரங்கள் செய்தும் கிட்டாத பலன் பிறந்த நட்சத்திரம், ராசி, லக்னத்துக்கேற்ற சித்தர் ஜீவசமாதி செல்வதாலேயே கிடைத்துவிடும். இப்படி சித்தர்கள் ஜீவனாக சமாதியாக உள்ள திருக்கோயில்களில் இயற்கையிலேயே ஒரு ஈர்ப்பும் தெய்வீகமும் இருக்கும். சித்தர்கள் பதினெட்டு பேரையும் மிக விரிவாக நாம் பார்க்க போகிறோம். அந்த வரிசையில் பதினெட்டு சித்தர்களை பற்றியும் விரிவாகவும் பார்க்க போகிறோம். சித்தர் தரிசனம் மிக மேன்மை பெற்றது. இனிவரும் பகுதிகளில் ஒவ்வொரு சித்தர் பற்றியும் அந்த சித்தர்களின் சேவைகளை பற்றியும் மனிதர்கள் அந்த சித்தர்களை வணங்குவதால் கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றியும் தொடர்ந்து பார்ப்போம். சித்தர்களின் தத்துவத்தை இப்பொழுது பார்த்தோம். மீண்டும் இது போன்ற ஒரு பதிவுடன் ஆன்மீக சிந்தனை பக்கத்தில் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.